திருவண்ணாமலையிலிருந்து கள்ளக்குறிச்சி வரை உள்ள இரண்டு வழிச்சாலையை ரூபாய் நூற்றி இருபத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்தும் பணி துவக்க விழா மெய்யூர் கிராமத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் மாநில பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு கலந்து கொண்டு சாலை மேம்பாட்டு பணிகளை தொடங்கி வைத்தார். அப்பொழுது பேசிய அவர், தமிழகத்தில் சாலை விபத்துகள் தவிர்க்கவும் வாகனங்கள் விரைந்து செல்லவும் இரண்டு வழிச்சாலைகள் நான்கு வழிச்சாலையாக மாற்றப்பட்டு வருகிறது என்றார்.
முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் என்று பெயர். ஏன்னா அவர் சொன்னார், தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டரை திராவிட மாடல் ஆட்சியில் எடுத்து, அதுவும் குறிப்பாக அவையெல்லாம் நாலு வழி சாலையாக்க வேண்டும், ஆறாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் சாலைகளை இருவழி சாலையாக ஆக்க வேண்டும் என்று துறைக்கு அவர்கள் ஆணையிட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கெல்லாம் போக்குவரத்து அதிகமாக இருக்கிறதோ, அதிலும் குறிப்பாக ஒரு மாவட்டத்தை விட்டு இன்னொரு மாவட்டத்தை இணைக்கிற சாலைகள். இந்த சாலை என்று சொன்னால் இது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை திருவண்ணாமலை மாவட்டத்தை இணைக்கிற சாலை இந்த சாலை. அதே போன்று பக்கத்தில் நம்முடைய மேல்செட்டிப்பட்டு சிறுப்பாக்கத்தில் இன்றைக்கு சென்ற ஆண்டிலிருந்து நான்கு வழிச்சாலை அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதுக்கு காரணம் தருமபுரியும் திருவண்ணாமலை மாவட்டத்தையும் இணைக்கிற சாலை அந்த சாலை. ஆனால் அதிலே நடைபெறுகிறது. போக்குவரத்து செறிவை கணக்கெடுப்போம். ஒரு மாதத்துல எவ்வளவு போக்குவரத்து, ஒரு நாளையில எவ்வளவு போக்குவரத்து போகிறது, அந்த கணக்கு அதிகமாக இருக்கும் என்று சொன்னால் அதை நாலு வழிச்சாலையா தமிழ்நாடு பூரா ஆக்கி கொண்டிருக்கிறோம் என் துறையின் சார்பாக. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தண்டராம்பட்டு, தானிப்பாடி, மேல்செட்டிப்பட்டு, சிறுப்பாக்கம், ராதாபுரம் போகிற சாலையில போக்குவரத்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால் அந்த சாலையை நம்ம எடுத்தோம். அதே போன்று இந்த சாலையை பொறுத்தவரைக்கும் கள்ளக்குறிச்சியை இணைக்கிற சாலை இந்த சாலை. இதுல இதுல அதிகமான போக்குவரத்து இருக்கிறது. இந்த பகுதியை பொறுத்தளவுக்கு அதிகமான போக்குவரத்து இருக்கிறது. காரணம் பக்கத்துல கள்ளக்குறிச்சி கூட்டுறவு சர்க்கரை ஒன்று இருக்கிற காரணத்தினால் கரும்பு காலங்களில கரு கரும்பு அறுவடை செய்கிற காலங்களில அதிகமான வண்டி போகிறது. ஆக பாதைகள் குறைவாக இருக்கிற பொழுது வண்டி போகிற பொழுது விபத்து ஏற்படுகிறது, அதனால் உயிர் சேதம் ஏற்படுகிறது.
தமிழ்நாடு சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழு தலைவர் அன்பழகன் தலைமையிலான குழுவினர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் பொதுப்பணித்துறையின் மூலம் சூரியக்குளம் மேம்படுத்தும் பணிகளையும், கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் தாட்கோ துறையின் மூலம் அருணகிரி மங்கலத்தில் கட்டப்பட்டு வரும் சமுதாய கூட கட்டுமான பணிகளையும், திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதியில் பொதுப்பணித்துறையின் மூலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் சீமாங் கட்டிடத்தில் மூன்றாவது மாடி நான்காவது மாடி கட்டுமான பணிகளையும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் மக்கள் குறைதீர்வு கூட்ட அரங்கம் கட்டுமான பணிகளையும் ஆய்வு செய்தனர். பின்னர் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்ட அரங்கில் அனைத்து துறை அலுவலர்களுடன் ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய குழு தலைவர் அன்பழகன், திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரூபாய் நானூற்றி ஐம்பது கோடி மதிப்பில் திட்டப்பணிகள் துவங்க மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு குழு தமிழக அரசுக்கு பரிந்துரைக்கப்பட உள்ளது என்றார்.
திருவண்ணாமலை இந்த மாவட்டத்திற்கு காலையிலிருந்து பல்வேறு பணிகளை ஆய்வு செய்யப்பட்டு இன்றைக்கு அனைத்து துறை அதிகாரிகளை வைக்கப்பட்டு பல்வேறு கூட்டங்கள் வாயிலாக சுமார் நம்முடைய திருவண்ணாமலை வளர்ச்சிக்காக நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் திட்டத்திற்கு பல்வேறு துறையை சார்ந்திருக்கிற அதிகாரிகள் பல்வேறு பணிகளை எங்களோடு வழங்கியிருக்கிறார்கள். இந்த பணிகளெல்லாம் இந்த மதிப்பீட்டு குழு மூலமாக நம்முடைய மாண்பிற்கினிய முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அந்தந்த துறை அமைச்சர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு விரைவாக திருவண்ணாமலையில் இந்த பணிகள் நடைபெறும் என்ற உறுதியை இந்த குழு இந்த பகுதியை வழங்க இருக்கிறது என்பதை குறிப்பிட்டு, முதல் முதலாக மாவட்ட அலுவலகத்திற்கு ஒரு மின் தூக்கி வாங்க வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட ஆட்சியர் கேட்டிருக்கிறார். நீண்ட நாட்களாக இது எத்தனை வருஷம் கட்டப்பட்டது? தொண்ணூத்தி ஆறுல கட்டப்பட்டது. நாலு மாடி இருக்குது இல்லை. அதற்காக இன்றைக்கு ஒரு மின் தூக்கி வேண்டும் என்று கேட்டதுக்கு பிறகு இன்றைக்கு வந்திருக்கிற மாற்றுத்திறனாளிகள்லாம் மேலே வர முடியாமல் தவிச்சாங்க. இந்த குழு உடனடியாக அதை ஆய்வு செய்யப்பட்டு அது பரிந்துரைக்கும் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்கிறேன். செய்யாறு அணைக்கட்டில் வந்து நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வாய்க்கால் வெட்டுற பணி, பாசன வாய்க்கால். செய்யாறு ஒன்றிய கிராமத்தில் அருகே முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் புதிய அணைக்கட்டு கட்டுதல். வேங்கிக்கால் ஏரி உபரிநீர் வாய்க்கால் ஆடையூர் தொட்டியில் கிட்டத்தட்ட பத்தொன்பது கோடி மதிப்பீட்டு தூர்வாறுதல். ஏலத்தூர் கிராமத்தின் அருகே உள்ள செய்யாறு அணைக்கட்டில் பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறு கட்டமைப்பித்து சீரமைக்கிறது. நந்தன் கால்வாயில் குறுக்கே பதினேழு கோடி மதிப்பீட்டில் சுமார் பன்னிரெண்டு கோடி மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டுவது. அருகே தென்பெண்ணை ஆற்றில் பதிமூணு கோடி மதிப்பீட்டில் புதிய தடுப்பணை கட்டுவது. தாமரைப்பாக்கம் கிராமத்தின் அருகே புதிய அணைக்கட்டு கிட்டத்தட்ட பத்து கோடியில் கட்ட வேண்டும் என்று அறிவித்து கொடுத்திருக்கிறார்கள். செய்யாறு குறுக்கே எட்டு புள்ளி நாற்பது கோடி மதிப்பீட்டில் புதிய தடுப்பணை கட்டுறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. தழுதாலை சித்தேரி பெரிய ஏரி ஒளூர் பெரிய ஏரி மற்றும் சித்தேரி, கோயில்குப்பம், சாத்தனூர், கீழ்நர்மா, கோவளை, ஆரியத்தூர், மேல்நர்மா, இரும்பேடு போன்ற சித்தேரி ஆகியவற்றுக்கு ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்க வேண்டும் என்று கொடுத்திருக்கிறார்கள். காஞ்சி கிராமத்தில் செய்யாறு அருகே ஆறு கோடி மதிப்பீட்டில் புதிய தடுப்பணை கட்டுவது. இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அளவிற்குள்ள பணிகள் கொடுத்திருக்கிறார்கள். இது அத்தனைக்கும் சேர்ந்து நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் இன்றைக்கு மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. விரைவாக இதை கொடுக்கப்படும் என்பதை சுட்டிக்காட்டி.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டத்தில் உள்ள குப்பநத்தம் நீர்த்தேக்க அணையிலிருந்து விவசாய பாசனத்துக்கு தேவையான தண்ணீரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் திறந்து வைத்தார். செங்கம், புதுப்பாளையம் வட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகளின் இரண்டாம் போக நெல் சாகுபடி செய்து தண்ணீரின்றி நெற்பயிர்கள் வாடி வருவதால் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இருபத்தஞ்சு நாட்களுக்கு வினாடிக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்படுவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர் பாண்டியன் தெரிவித்தார்.
குப்பநத்தம் அணையிலிருந்து வருகின்ற இருபத்தைந்து நாட்களுக்கு ஒரே தவணையாக நீரினுடைய இருப்பை பொறுத்து முன்னூற்றி இருபத்தி எட்டு மில்லியன் கன அடி நீரானது வருகின்ற இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி வரையில் தண்ணீரானது திறந்துவிடப்படுகின்றது. இதன் மூலம் ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலங்கள் பாசனம் பெறுகின்ற வகையில் திறந்துவிடப்படுகின்றது. நீர் இருப்பு அதிக அதிகமாகினால் வழங்குகின்ற நீரினுடைய அளவும் அதிகரிக்கப்படும். நாளொன்றுக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி கனநீரானது திறந்துவிடப்படுகின்றது. தற்போது நீரிருப்பானது நானூற்றி முப்பத்தைந்து மில்லியன் கன அடி அளவில் உள்ளது. நீரினுடைய குடிநீர், அணையினுடைய பராமரிப்பு, ஆவியாதல் ஆகிய காரணங்களுக்காக நூற்றி ஆறு மில்லி மில்லியன் கன அடி தேவைப்படுகின்றது.
அம்ரித் பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் ரூபாய் எட்டு புள்ளி இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் திருவண்ணாமலை ரயில் நிலையம் தரம் உயர்த்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் குப்புசாண்டி திருவண்ணாமலை ரயில் நிலையம் தரம் உயர்த்துவதற்கான அடிக்கல் நாட்டினார். திருவண்ணாமலை ரயில் நிலையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பதிமூணு புள்ளி எண்பத்தி ஒரு லட்சம் பயணிகளுக்கு சேவை செய்து ரூபாய் பத்து புள்ளி இருபத்தி ஆறு கோடி வருவாய் ஈட்டியுள்ளது. இந்த ரயில் நிலையத்தில் ரூபாய் எட்டு புள்ளி இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் நவீன வசதியுடன் கூடிய விரிவான சீரமைப்பு, வாகன நிறுத்தம், மின் தூக்கி நிறுவுதல், ஆறு மீட்டர் அகலமான செல்லும் நடை மேம்பாலங்கள் நிறுவுதல், ஆறு மீட்டர் அகலமான செல்லும் நடை மேம்பாலங்கள், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம், போதுமான குடிநீர் வழங்குதல், மேம்படுத்தப்பட்ட நிலைய முகப்பு, கைத்தறி பொருட்கள் போன்ற பாரம்பரிய கலாச்சார பொக்கிஷங்களை நிலையத்தில் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களுக்கு தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தை பசுமையான மாவட்டமாக மாற்றும் வகையில் மாவட்டத்தில் உள்ள நான்கு நகராட்சிகள், பத்து பேரூராட்சிகளில் தடை செய்யப்பட்ட ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தப்படும் நெகிழி பறிமுதல் செய்யும் பணியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் ஈடுபட்டார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள நான்கு நகராட்சிகள், பத்து பேரூராட்சிகளில் நடைபெற்ற ஆய்வில் பத்து டன் தடை செய்யப்பட்ட நெகிழி பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த ஆய்வு தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் நடைபெறும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார்.
ஒருமுறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படுகின்ற நெகிழிகளினால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்பட்டு புற்றுநோய் போன்ற பல்வேறு நோய்கள் மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற காரணத்தினால் இன்றைய தினம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள பத்து நக பத்து பேரூராட்சிகள், நான்கு நகராட்சிகளில் ஒருமுறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படுகின்ற நெகிழிகளில் வைத்து விற்பனை செய்கின்ற மொத்த விற்பனையாளர்களுடைய கடைகள் தற்போது ஆய்வு செய்யப்பட்டு அங்கிருக்கின்ற அனைத்து ஒருமுறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்பட்ட நெகிழிகள் கைப்பற்றப்பட்டு அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு வருகின்றது. எனவே இதன் மூலம் இத்தகைய பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதனால் மனிதர்களுக்கு புற்றுநோய் ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதினால் நாம் திருவண்ணாமலையில் இன்றைய தினம் அந்த நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றோம். அது மட்டுமின்றி குப்பைகளை அந்த கேரி பேக்கில் கட்டி வீசி எறியப்படுவதனால் அதை அப்புறப்படுத்துவதில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுகின்றன. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அச்சுறுத்தப்படுகின்றது. நிலத்தடி நீர் மட்டம் உயராமல் இருக்கின்றது. மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் மனிதர்களுடைய உடம்பில் சேருகின்றது. டயாக்சின் எரிக்கப்படுவதனால் டயாக்சின் வெளியாகின்றது. எனவே ஒரு பசுமையான திருவண்ணாமலை மாவட்டத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்றால் ஒருமுறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படுகின்ற நெகிழியினுடைய பயன்பாட்டை அனைவரும் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைய தினம் அந்த ஆய்வானது அனைத்து பகுதிகளிலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
பொது நூல இயக்ககம், தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர் சங்கம் இணைந்து நடத்தும் புத்தக திருவிழா திருவண்ணாமலையில் பத்து நாட்கள் நடைபெறுகிறது. நூறு புத்தக கடைகளுடன் கூடிய அரங்குகள் அமைக்கப்பட்டு பத்து சதவீத கழிவு விற்பனை செய்யப்படுகிறது. புத்தக திருவிழாவை மாநில பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு பயனாளிகளுக்கு ரூபாய் நான்கு கோடியே பதினெட்டு மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் எ வ வேலு வழங்கினார். அப்போது பேசிய அவர், பப்பாசி சார்பில் தமிழக தலைநகரில் மட்டுமே நடைபெற்று வந்த புத்தக திருவிழா மாணவர்களும் பொதுமக்களும் பயன்பெறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மாவட்டந்தோறும் புத்தக திருவிழா நடைபெற்று வருவது என்றார். திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஐம்பது படுக்கை வசதி கொண்ட கிரிட்டிக்கல் கேர் பிளாக்கிற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி கலந்து கொண்டு கல்வெட்டினை திறந்து வைத்து பணிகளை தொடங்கி பார்வையிட்டார். தமிழ்நாடு தேசிய சுகாதார இயக்கத்தின் கீழ் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை, பிரதம மந்திரி ஆயுஷ்மான் பாரத் சுகாதார உட்கட்டமைப்பு மிஷன் திட்டத்தின் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான ஐம்பது படுக்கைகள் கொண்ட கிரிட்டிக்கல் கேர் பிளாக் நாலாயிரத்தி எழுநூற்றி ஆறு புள்ளி ஐம்பத்தெட்டு சதுர மீட்டரில் பரப்பில் ரூபாய் இருபத்தி மூணு புள்ளி எழுபத்தி அஞ்சு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கட்டுமான பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டது.